பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கேரட் பீன்ஸ் குழம்பு சப்பாத்திக்கு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன்.
என்னக்கு தம்பியா
முதல்ல ஒரு குக்கரை வச்சுக்கோங்க,
எனக்கு முடையா இருக்குது.
எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, கல்பாசி, ஒரு பிரிஞ்சலை, ரெண்டு ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்குங்க. அது மாத்திரம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கேரட் பீன்ஸு, ரெண்டு தக்காளி இதெல்லாம் வெட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் காய்ச்சி அதை போட்டுக்கலாம்.
கூப்பிடுமா தம்பி அழுவா.
பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க, இதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வளங்கிட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போட்டு பீன்ஸ் கேரட் போட்டுக்கலாம். இவ்வளோ வரைஞ்சி வச்சுக்கோங்க.
கண்ணாடி வச்சாங்க வரல, ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. வராது இந்த பக்கம், இங்கே வராது, அங்கே ஏன் வராது? ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வராது.
கொத்தமல்லி தூள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அப்புறம்
ம் என்ன?
ம் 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 பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. அஞ்சாறு சோம்பு போட்டுக்குங்க அரைச்சி ஊற்றுறக்கு. ஒரு பட்டை சின்ன பட்டையை போட்டுக்குங்க. கசகசா கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்புறம் பார்த்தா முந்திரி இருந்தால் ரெண்டு போட்டுக்குங்க. எங்கள் வீட்டில் முந்திரி இல்லை. இதை அரைச்சி இதில் ஊற்றி நாலஞ்சு விசில் விட்டால் கேரட் பீன்ஸ் குழம்பு ரெடி. ஊற்றிட்டு ஊற்றியாச்சு நான் சொல்லிடுறேன்.
ஆமாம், சளி பிடிச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்து பார்க்குறேன். கீரை.